இன்னைக்கு வந்து Ammama's Kitchenல வந்து நான் வந்து அக்காரவடிசல் போட போறேன்.
ஓகே.
அதுக்கு வந்து இன்கிரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன் நானு.
சரி.
நீங்க எல்லாருமே Ammama's Kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ஸும் நான் உண்டாக்கிட்டு நான் போடும் பொழுது நீங்க அதை பார்த்தும் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ஸும் கொடுங்க. நீங்க இப்ப வாங்கோ, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்றதை நான் காமிச்சு தரேன். அதாவது இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஒரு 3 ஸ்பூனுக்கு பைத்தம்பருப்பு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதே இந்த டம்ளரால 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். 7 டம்ளர் பால் வச்சுட்டு இருக்கேன். முந்திரி பருப்பு, ஏலக்காய், நெய், இதெல்லாம் தான் இதுக்கு தேவையானது. இப்போ இது எப்படி உண்டாக்குறதுன்றதை நான் காமிச்சு தரேன். இது அக்காரவடிசல் வந்து மெயினா கூடாரவல்லிக்கு நம்ம வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்றோம். இப்ப நான் வந்து இதுல சீஞ்சட்டி ஒண்ணு நல்லா சூடு பண்ணி வச்சுட்டு இருக்கேன். நம்ம லேசா சும்மா ஒரு சூடு வறுத்துக்கலாம். ஒரு சூட்டுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம பைத்தம்பருப்பையும் அரிசியும் சும்மா ஒரு சூடு ஆனா போறோம். லேசா வறுக்கலாம், ரொம்ப வறுக்கப்படாது. சும்மா ஒரு சூட்டுக்கு வறுத்து எடுத்துன்னு விடலாம். போறோம். நல்லா சூடு ஆயிடுத்து. சூடு ஆயிடுத்து. அடுப்பு அணைச்சுட்டேன். இதை நான் குக்கர்ல தான் உண்டாக்க போறேன். குக்கர்ல நல்லா குழைய வேக வச்சுக்கலாம்.
இப்போ இது நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்?
இதை நல்லா வளர்த்த விட்டு ஒரு 3-4 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வரேன் நான். பால் இப்போ இதை நான் ஒரு 4 வாட்டி வாஷ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இதுலயே நம்ம ஆக்சுவலா பால் வந்து நல்லா நான் தண்ணி விட்டு காய்ச்சிருக்கேன். இப்போ இதுல வந்து நான் 5 டம்ளருக்கு நான் பால் விட்டுக்கிறேன்.
1, 2, 3, 4, 5.
5 டம்ளருக்கு நான் பாலை விட்டுக்கிறேன். இதுல விட்டுண்டாச்சு. அடுத்தது என்னன்னா, இப்போ நீங்க நினைக்கலாம் இது நம்ம பாலை விட்டுருக்கோம் அரிசி பொங்கி வருமா அப்படின்ட்டு. என்ன, அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து இது உள்ள போட்டுடுவோம். இதுல போட்டுட்டு இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு நல்லா நான் ஃபர்ஸ்ட் விசில் போட மாட்டேன். நல்லா உள்ளுக்குள்ள வந்து அந்த பாலோட அந்த அரிசி எல்லாமே நல்லா வேகும். அதுக்கப்புறம் தான் நான் விசில் போடுவேன். நான் ஆவி வந்த பின்ன தான் நான் விசில் போடுவேன். நான் எப்படி பண்றேன்றதை உங்களுக்கு காமிச்சு தரேன். இப்போ நான் மூடிடுறேன். இது நல்லா ஆவி வரட்டும். இது நான் காமிச்சு தரேன். அதுக்குள்ள நான் பக்கத்துல வந்து வெல்லத்தை வச்சு நான் பாகு உண்டாக்க போறேன். இது ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள நம்ம அக்காரவடிசல் உண்டாக்கிடலாம். வெல்லம் போட்டுட்டேன். போட்டுட்டு இதுக்கு கொஞ்சமா இந்த கரையறதுக்கு மட்டும் நீங்க வந்து வெல்லம் விட்டுக்கோங்க, போறோம். ஜாஸ்தி விட்டுக்க வேண்டாம்.
இது நல்லா கரைஞ்சு நான் வடிகட்டி உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் விசில் போட்டுட்டேன். 4 விசில் வந்திருக்கு. மொத்தம் நான் 8 விசில் விட போறேன். கொஞ்சமாக தான் பால் மேலே வருது, ரொம்ப பொங்கி எல்லாம் ஒன்றும் இதாகலை, கொஞ்சமாக தான் வந்துட்டு இருக்கு. 8 விசில் வாங்க போறேன் நான். இப்போ அடுத்தது சீஞ்சட்டி வச்சிருக்கேன். அதில் எடுத்து வச்சிருக்கிற மிச்ச 2 கப்பு பாலையும் அதில் விட்டு விடலாம். இப்போ நல்லா குழைய வெந்திருக்கு. இதில் போட்டிருக்கிற ஸ்பூனை நம்ம எடுத்துடலாம். சுடும், பார்த்து எடுங்கோ. நல்லா ஜம்முன்னு குழசலா வெந்திருக்கு. நல்லா நல்லா பாலிலேயே ஜம்முன்னு வேக வச்சாச்சு. நீங்க ஸ்டீம் நல்லா போன பின்ன விசில போடுங்கோ. நீங்க உடனே விசில போட்டு பண்ணலன்னா பால் பொங்கி வழியும். இதை நல்லா இந்த சூடு இருக்கும் போதே மசிங்கோ, இல்லாட்டா நம்ம இது விடும்போது முளைச்சுண்டு நிற்கும். அதனால நம்ம சூடா இருக்கும் போதே நல்லா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம மசிச்சுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற அந்த ரெண்டு டம்ளர் பால்ல வெந்த இதை போட்டுடலாம். இதை நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ நல்லா குழஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற வெல்லம், வெள்ளை கரைசலை இதுல விட்டுடலாம். இதுலயே போட்டிருக்கு.
ஏலக்காவும் போட்டிருக்கு அதுலயே.
ஆமா, இதுலயே போட்டிருக்கு. ஏலக்காயும் இதுலயே போட்டிருக்கேன் நானு. இது கொஞ்சம் தெறிக்கும். நம்ம மூடி வச்சு மூடி வச்சு தான் இதை கிண்டணும். தட்டு
தட்டா?
இப்போ இதை ஸ்லிம்லயே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நான் இங்க நெய் வச்சுட்டு இருக்கேன். நெய் காஞ்செடுத்து முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். அந்த ஒரு கப்புக்கு ஒரு கப்பு நெய் எடுத்துட்டேன். அதாவது இந்த அக்கார வடிசலுக்கு வந்து நம்ம எடுத்து சாப்பிடும்போது நல்லா கை இது வரைக்கும் முழங்கை வரைக்கும் அந்த நெய் வந்து வரணுமாமா. சோ அக்கார வடிசல் அப்படி வந்து நம்ம எடுத்துட்டோம்னா சாமிக்கு நைவேத்தியம் பண்ணோம்னா ரொம்ப கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமானது இது. நல்லா தலைக்கிறது. இன்னைக்கு அம்மம்மாஸ் கிச்சன்ல அக்கார வடிசல் ரெடியா இருக்கு. எல்லாரும் ஆத்துல உண்டாக்கி பாருங்க.
கமெண்ட்ஸ் கண்டிப்பா கொடுக்கணும்.
ஆமா கொடுங்கோ, கமெண்ட்ஸ் கட்டாயமா கொடுங்கோ. அக்கார வடிசல் ரெடியா இருக்கு.